வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. கொளத்தூரில் ஸ்டாலின் வெற்றியை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கு ரொம்ப முக்கியமான வழக்கு. உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த தேர்தலில் சாதகமாக தீர்ப்பு வருமா, பாதகமாக தீர்ப்பு வருமா? பாதகமாக தீர்ப்பு வந்தால் ஸ்டாலின் அவர்கள் தேர்தலில் நிற்க முடியுமா அப்படிங்கிற ஒரு பெரிய விவாதம் போயிட்டு இருக்குது. ஏன்னா பிஜேபி இன்னைக்கு ஆண்டு கொண்டு இருக்கும்போது பிஜேபியினுடைய கைகள் பல விஷயங்களில் ஈடுபடும். அந்த வகையில் ஏற்கனவே சசிகலா அம்மா வந்து முதல்வராகணும்னு நினச்சி அவங்க ஜெயிலுக்கு போனதை நம்ம பார்த்துருக்கோம். இப்படி பல விஷயத்தை நம்ம சொல்லிட்டே போகலாம். அப்போ ஒரு பதபதப்பு ஏற்படுது, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு. இதே மாதிரி பெங்க பெங்களூரு பரப்பனா சிறையில் வந்து ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க. குன்கா ஒரே ஒரு உத்தரவில் அவங்கள ஜெயிலில் வச்சுட்டாங்க. இப்படி ஒரே கண்ணிமைக்கும் நேரத்தில் மாறிப்போன வரலாறுகள் நிறையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு கபில் சிபல் என்ன பிரேயர் வைக்கிறார் உச்சநீதிமன்றத்தில்? இந்த வழக்கு தான் என்ன? ஏன்னா வெறும் ரெண்டாயிரத்தி எழுநூறு வாக்கில் தான் சைதை துரைசாமியை ஸ்டாலின் ஜெயிக்கிறார். அன்னைக்கு நடந்தது என்ன? ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்த இந்த விஷயம் இப்போ பூதாகரமாகி இருக்கிறது. இன்னொரு பக்கம் ஜிஆர் சுவாமிநாதனுக்கு ஆதரவாக ஐம்பத்தாறு ஓய்வு பெற்ற நீதியரசர்கள் இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் மனு ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்போ பல நீதியரசர்களுக்கு இன்றைக்கி திமுக அப்படிங்கிற ஒன்று மேலே பெரிய அளவுக்கான கோபம் இருக்குது. அவங்களும் பல பாயிண்ட்டை எடுத்து விட்டு ஸ்டாலினுக்கு சிக்கலை ஊட்டிடுவாங்க, உண்டாக்கிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பெரிய கவலை இன்றைக்கி திமுகட்ட பதட்டம் தெரியுது. ஏன்னா கபில் சிபலுடைய அந்த பதட்டம் நல்லாவே தெரியுது. ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான வழக்கு, ஒரு முதலமைச்சர் சார்ந்த வழக்கு. இது வரைக்கும் வந்து கே என் நேரு பற்றி பேசணும், நம்ம துரைமுருகன் அவர்களை பேசணும், பொன்முடி கின்முடி ஏகப்பட்ட பேரை பேசியிருக்கோம். கடைசியாக பொன்முடியும் அவங்க மனைவியும் நீதியரசர்கிட்ட எங்களுக்கு வயசாயிடுச்சு, கொஞ்சம் தண்டனையை தளர்வு பண்ணுங்கன்னு கெஞ்சி கேட்டதை நம்ம மறந்துடக்கூடாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் முதல்வர் ஸ்டாலினுடைய வழக்கு என்ன ஆகும்? உச்சநீதிமன்றம் இதை எப்போ எடுத்துக்க போகிறாங்க? உச்சநீதிமன்றம் எப்படி இதை பார்வையை பார்க்குறாங்க? ஏன்னா ஏற்கனவே கரூர் சம்பவத்தை விசாரிச்சுட்டு இருக்கக்கூடிய மகேஸ்வரி அமர்வு இருக்குல்ல, அங்கே தான் இந்த விசாரணை நடந்தது. என்ன நடந்தது அதை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி தேர்தலில் வந்து கொளத்தூர் அப்படிங்கிற ஒரு தொகுதியில் ஸ்டாலின் தொடர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். ஏற்கனவே ஆயிரம் வழக்கில் கே ஏ கிருஷ்ணசாமிகிட்ட ஸ்டாலின் அவர்கள் தோற்றாரு, அதுக்கப்புறம் அந்த பக்கம் போயிட்டார். இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் பதினொன்றில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்தது இவ்வளோ நாள் இழுத்தடிக்கிறாங்களே, இதற்கு காரணம் என்ன? ஜெயலலிதா அம்மா வந்து வாய்தா மேலே வாய்தா வாங்கினாங்க, வாய்தா ராணி அப்படின்னு இன்றைக்கி திமுக சொன்னிச்சு. ஒரு காலத்தில் வாய்தா ராணின்னு தான் சொல்லுவாங்க. இன்றைக்கி திமுக பண்ணிகிட்டு இருக்கிறது என்ன? இப்போ கூட பார்த்தீங்கன்னா கபில் சிபல் அவர் தான் தள்ளி வைக்க சொல்கிறார். உச்சநீதிமன்றத்தில் நேற்று வழக்கு வரும்போது இல்லை எங்களுக்கு டைம் கொடுங்கன்னு சொல்லி இருபத்தி ரெண்டாம் தேதி இறுதி விசாரணை, இருபத்தி ரெண்டாம் தேதி அநேகமாக உத்தரவு பிறப்பிச்சாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம நடுநிலையான மக்கள்கிட்ட தான் கேட்கணும். நீங்களே பார்த்துட்டு இருக்க மக்களே சொல்லுங்கள். அதாவது ஜெயலலிதா அம்மா மட்டும் வாய்தா வாங்குறாங்க, வாய்தா ராணி, நீங்கள் நீங்கள் வந்து இந்த மாதிரி தள்ளி போடுறது சரியான வாதமாக நமக்கு புரியல. மடியில் கனமில்லை வடியில் பயம் இல்லை மாதிரி அப்படி வந்து நீங்கள் ஒருவேளை வந்து உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் இப்போவே விசாரணை பண்ணி இப்போவே முடிச்சிருங்க இவர் ஆர்டர்னு ஏன் கேட்கல? இது காமன் மேனுக்கு இவ்வளோ விஷயங்கள் நினைக்க தோணும்.
இப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த வழக்கு என்ன? ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வந்து கொளத்தூர் தொகுதியில் நடைபெற்ற தேர்தலில் சைதை துரைசாமி அறுபத்தஞ்சாயிரம் வாக்கு கிட்ட வாங்குறாரு, ஸ்டாலின் அறுபத்தெட்டாயிரம் வாக்கு வாங்குறாங்க. ரெண்டு பேருக்கும் இடையேயான வித்தியாசம் வெறும் ரெண்டாயிரத்தி எழுநூறு தான். அப்போ சைதை துரைசாமி வந்து அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி நிறைய பணம் செலவு பண்ணி இவர் ஜெயிக்கிறாரு. அதான் அங்கே அப் அப்போ வந்த கம்ப்ளைண்ட். ரெண்டாயிரத்தி பதினொன்று நம்ம யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா அப்போ தான் வந்து ஜெயலலிதா அம்மா வந்து பதினோரு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் அவங்க தான் இருந்தாங்க. அந்த வருஷம் திமுக ஆளுங்கட்சியாக இருந்து தேர்தலை சந்திக்குது. ஆளுங்கட்சியாக திமுக தேர்தலை சந்திக்கும் போது எப்படி சந்திக்குங்கிறது உலகமே அறியும். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் நடந்த தேர்தல், அவ்வளவு நடந்த தேர்தலே ரெண்டாயிரத்தி எழுநூறு வாட்டில் வாக்கில் தான் வந்து அதிமுக வந்து தோக்கடிக்கிறாரு. அது ஸ்டாலின் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு வாக்கில் தான் வந்து ஜெயிக்கிறார். இப்போ இந்த வழக்கில் என்ன சிக்கல் வருதுன்னா, தேர்தல் நடத்தை விதிகள்லாம் இருக்குல்ல, இந்த விதிகளின்படி நீங்கள் அதிகா அதிகார துஷ்பிரயோகம், இன்னொன்று அதிகமாக செலவு பண்ணீங்க, நீங்கள் தேர்தலில் தில்லுமுள்ளு பண்ணி ஜெயிச்சிங்க அப்படின்னா இப்போ வந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்பிரகாரம் உச்சநீதிமன்றம் ஒரு அந்த தீர்ப்பு சொல்லிடுச்சுன்னா நீங்கள் தேர்தலையே நிற்க முடியாது, டிஸ்குவாலிஃபை ஆயிடுவீங்க. இந்த மாதிரி ஏற்கனவே டிஸ்குவாலிஃபை ஆன வரலாறு நல்லா இருக்குது. ஒன்றும் இல்லை, பே அதாவது என்னென்னா, ஒருத்தர் அவதூறாக பேசினது அப்படிங்கிறதுக்காக ஏழு வருஷம் அவருக்கு வந்து ஓட்டுரிமையை தடை செய்தது இந்திய தேர்தல் ஆணையம், உங்களுக்கு தெரியும், பால் தாக்கரே. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. வரலாறை பார்த்தோம்னா நிறைய பேருக்கு பண்ணியிருக்காங்க. அப்போ இவர்கள் இவ ஸ்டாலின் அவர்களுக்கு எந்த மாதிரியான உத்தரவு பிறப்பிக்க போகிறாங்க? இது திமுகவுக்கு ஒரு தர்ம சங்கடம் தான். ஏன்னா இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தை யாரும் வந்து மதிப்பீடு பண்ண முடியாது. எந்த மாதிரி அவங்க தீர்ப்பு கொடுப்பாங்கன்னு யாரால சொல்ல முடியுமா? கபில் சிபல் வாதாடுவார், அவ்வளோதான். முடிவை அறிவிக்க வேண்டியது உச்சநீதிமன்றம். தேர்தல் நே இது மற்ற நேரத்தில் வந்தால் பரவாயில்ல, இப்போ நம்ம பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்சோன்னே வந்தது அப்படின்னா பரவாயில்ல, இல்லை பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்தது பரவாயில்ல. அப்படி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை பாதகமாக வந்ததுன்னா வேறு யாரையாவது முதலமைச்சர் ஆகிட்டு, உதயநிதி அவர்களை கூட முதலமைச்சர் ஆகிட்டு அதுக்கப்புறம் மேல்முறையீடு பண்ணி வரலாம். ஜெயலலிதா அம்மா பண்ணாங்கல்ல, ஓபிஎஸ்ஸை வச்சுட்டு ஆட்சி பண்ணாங்கல்ல, முதலமைச்சருக்கு அப்புறம் தான் ஸ்டா உதயநிதி ஸ்டாலின் வர போகிறாரு, இப்போயே வந்துட போகிறாரு, கொஞ்ச நாள் இருக்கட்டுமே. அது உங்களுக்கு பிரச்சனை இருந்திருக்காது, அது கொஞ்சம் சின்ன பிரச்சனை. ஆனால் இன்றைக்கி நடக்கக்கூடிய பிரச்சனை பெரிய பிரச்சனை. உங்களுக்கு மார்ச் ஏப்ரல் மாதம் எலெக்ஷன் வருது. இப்போ இப்போ ஜனவரி இன்னொன்று திமுகவின் முகமே ஸ்டாலின் தான், அந்த கூட்டணியின் முகமே ஸ்டாலின் தான். அவருக்காக மக்கள் ஓட்டு போடுறாங்க. ஸ்டாலின் அவர்கள் மற்ற விஷயங்கள்லாம் கணக்கு பண்ணுறதை தாண்டி ஸ்டாலின் அப்படிங்கும்போது அவர் மேலே மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. பரவாயில்லப்பா, ஏதோ ஓடி ஆடி வேலை செய்கிறார், பக்காவாக பண்ணுறார், அதாவது இந்த வயசுலேயும் சு சுறு சுறுசுறுன்னு இருக்கார். தமிழக முதலமைச்சராக அவர் மேலே மக்களுக்கு ஒரு பெரிய கோபம் இல்லை. திமுக ஆட்சிக்கு எதிராகவும் இங்கே இருக்கக்கூடிய அர அதிகாரிகளுக்கு எதிராகவும் மக்களுக்கு கோபம் இருக்குது. ஆனால் ஸ்டாலினுக்கு தெரியாமல் நடக்குதுன்னு வெகுஜன மக்கள் நினைக்கிறாங்க. அதனால் ஸ்டாலின் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது. அதனால தான் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் கூட உங்களை முன்னிறுத்துங்க, உங்கள் பையனை வந்து எலெக்ஷனில் நிற்க வைக்காதீங்கன்னுலாம் சொன்னார்.
இன்னும் குறிப்பாக சொன்னால் உதயநிதியை துணை முதலமைச்சர்லாம் ஆக்காதீங்க, அமைச்சராக்காதீங்கன்னே பிரசாந்த் கிஷோர் சொன்னார். அதையும் மீறி இவங்க ஆக்கியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த தடவை தேர்தலில் கூட பெண் நிறுவனம் உதயநிதியை முன்னுக்கு கொண்டு வரோம் மாமா, நீங்கள் தான் முகம், அதனால தான் உதயநிதி கொஞ்ச நாள் பின்னால் இருந்திருப்பார். எப்பயுமே ஸ்டாலின் அவர்களை முன்னிறுத்தி சந்திப்போம், ஸ்டாலின், எடப்பாடி, விஜய், சீமான் அப்படின்னு வந்தால் ஸ்டாலின் முன்னணியில் இருப்பாருன்னு திமுக உறுதியாக நம்புகிறாங்க. அப்போ அந்த பிம்பம் அப்படிங்கும்போது அதுதான் முகமே, எல்லாமே உங்களுடன் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா எல்லாம் அவர் முகம்தான். அப்போ அந்த அந்த அவருக்கே சிக்கல் வருது அப்படின்னா அது வந்து திமுகவுக்கு வந்த கூட்டணிக்கு வந்த சிக்கல். அப்போ நிலை குலைந்து போயிடுவாங்க. நல்லா யோசனை பாருங்கள், பாதகமாக ஏதாவது உத்தரவு வந்தால் மறுபடியும் இப்போ என்ன இருந்தாலும் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு இமேஜுக்கு இருக்கக்கூடிய அந்த வலிமை அப்படிங்கிறது உதயநிதி கண்டிப்பாக இருக்காது. ஸ்டாலின் வந்தாலே டஃப்பு எலெக்ஷன் நினச்சிட்டு இருக்கும்போது உதயநிதியை முன்னிறுத்தி தேர்தலை சந்திச்சா அது திமுகவுக்கு பின்னடைவு தான். ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாரு, உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், எல்லாமே ஒரு முகத்தை அவர் அவர் அந்த பிராண்டை பெரிய அளவுக்கு ஆக்கிட்டீங்க. அந்த பிராண்டுக்கே சிக்கல் வருதுன்னா இப்போ இன்னொரு ஆங்கிளில் யோசனை பாருங்களேன். பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சியை பற்றி உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. கடைசி நேரத்தில் பிஜேபி இந்த மாதிரி சித்து விளையாட்டு நிறைய பண்ணும். இது அவங்களுக்கு கைவந்த கலை, இதான் முன்னேற வேலையே. அப்போ இந்த வழக்கை பிஜேபி எப்படி பார்க்கும்? பிஜேபி சும்மா விட்டுருமா? அவர்களுக்கு தெரிந்த வழக்கறிஞர்களை வைத்து எப்படியாவது இந்த கேஸில் ஸ்டாலினை மாட்ட வைக்கணும்னு அவங்க நினைக்கிறது நினைப்பாங்க. அதான் அரசியல். இன்னொரு பக்கம் ஏற்கனவே வந்து நீதித்துறையே நீங்கள் பகைச்சிட்டு இருக்கீங்க. ஜிஆர் சாமிநாதனுக்கு எதிராக வந்து நாங்கள் வந்து போர்க்கொடி தூக்குறோங்கிற பேரில் பார்லிமெண்ட்டில் போய் அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொடுத்தீங்க. அது ஜெயிக்கக்கூடிய தீர்மானமாக இருந்தாலும் பரவாயில்ல, ம் எதுக்கு கொடுத்தீங்கன்னு உண்மையிலேயே எனக்கு புரியல. ஒரு ஜெயிக்கக்கூடிய தீர்மானம் பண்ணி அவரை வந்து பதவி விட்டு நீக்கினீங்கன்னா பரவாயில்லன்னு சொல்லலாம், உங்களுடைய நோக்கம் நிறைவேறிவிட்டது. அவர் நாள் ரெண்டு மூணில் ரெண்டு பங்கு ஆதரவு வேணும், பார்லிமெண்ட்டில் உங்களுக்கு இல்லை. எல்லாம் தெரிஞ்சும் நீங்கள் போய் லெட்டர் கொடுத்து அமித்ஷா அவர்கள் அந்த நீதியரசருக்கு ஆதரவாக பேசுகிறார். ஐம்பத்தாறு நீதியரசர்கள் அந்த ஜிஆர் சுவாமிநாதனுக்கு ஆதரவாக மனு கொடுக்குறாங்க. அப்போ நீதித்துறையில் இருக்கக்கூடிய நீதியரசர்கள் என்ன யோசிப்பாங்க? என்னங்க திமுகங்கிற கட்சி ஒரு வள ஒரு நீதியரசரே மிரட்டுறாங்க சார். வழக்கறிஞர்கள் வருவாங்க போவாங்க, நீதியரசர்கள் வருவாங்க போவாங்க, நீதிமன்றம் நிலையானது. உச்சநீதிமன்ற நீதியரசரை யாராக இருக்கட்டும், அவங்க அவங்க அந்த தலைமை ஒரு மாண்பு இருக்கிறது. பிஜேபி இதே மாதிரி தான் த நீதியரசரை விமர்சிக்கும் போது நம்ம கண்டித்தோம். தன்கர் என்ன சொன்னார்? அது எப்படிங்க தலைமை நீதியரசர் வந்து எல்லாத்துக்கும் டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணலாம், ஆளுநருக்கும் ஜனாதிபதிக்கும் டைம் ஃப்ரேம்லாம் ஃபிக்ஸ் பண்ண முடியாது அப்படின்னு தன்கர் சொன்னார். கவாய் வந்து இல்லை இல்லைப்பா சட்டம் தான்பா பெருசு சொல்லிக்கிட்டே இருந்தாரா இல்லையா? அப்போ நம்ம சொன்னோம் பிஜேபி தேவையில்லாமல் ஜுடிஷியரியோட மோதுது, நீதித்துறையோட மோது, தப்பு அப்படின்னும். அவங்க அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சியே உதறல் எடுக்குது. ஏன்னா நீதித்துறை மேலே மோதுனா சிக்கல் வந்துடும்.
தமிழக அரசு பண்ணலாமா, திமுக பண்ணலாமா? அதான் இப்போ என்ன பிரச்சனையில் இருக்கீங்க? பெரும்பாலும் எல்லா அமைச்சர்கள் மேலேயும் கேஸ் உச்சநீதிமன்றம் போக போகுது. அப்போ ஒட்டுமொத்த நீதித்துறையை நீங்கள் பகைச்சிக்கிட்டீங்கன்னா அது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். ஒரு பத்திரிகையாளர், நீங்கள் எந்த தொழில் பார்க்குறீங்களோ நீங்களே சொல்லுங்களேன், உங்களுக்குன்னு ஒரு தொழில் இருக்கும், அந்த தொழில் எவ்வளோ நீங்கள் நேசிப்பீங்க? அப்படிப்பட்ட பத்திரிகையாளருக்கு ஒரு பிரச்சனைனா எல்லா பத்திரிகையாளரும் சேர்ந்துருவாங்களா? கோவமே இருந்தால் கூட உள்ளுக்குள்ளே என்ன இருந்தாலும் பத்திரிகையாளர் எப்படிங்க இழிவுபடுத்தலாம்? கேட்போமா கேட்க மாட்டோமா? அப்படி வந்து எல்லா விவசாயிகள் சங்கம் எவ்வளோ சங்கங்கள் இருக்கிறது. அப்போ வந்து காவல்துறையில் ஒருத்தர் தப்பு பண்ணுறதுக்காக நீங்கள் காவல்துறையே மோசம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த காவலர்களுக்கு கோபம் வருமா வராதா? அப்போ உங்களுக்கும் ஜிஆர் சாமிநாதனுக்கு இருக்கிற பர்சனல் மேட்டரை உள்ளே கொண்டு வந்து இன்றைக்கி தேவையில்லாமல் நீதித்துறையை பகைச்சிட்டீங்க. அந்த ஐம்பத்தாறு நீதியரசர்களும் உங்களுக்கு எதிராகிட்டாங்க. பெரிய நெட்வொர்க் ஒன்று உங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்குது. அதாவது விரோதியை கூட நண்பராக்கி கொள்வார் கலைஞர், உங்கள் நண்பரையும் விரோதாக்கக்கூடியது ஸ்டாலின் அரசுன்னு நம்ம சொல்லணும். அப்போ அது அடுத்து எங்கே போவோம்? போன தடவை ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேஸ் வருது, கபில் சிபல் சொல்கிறாரு, இல்லை இல்லை எங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணுங்கிறாரு. மக்களுக்கு எழக்கூடிய சந்தேகம், நான் நார்மலாக உங்களுக்கு எனக்கெல்லாம் எழக்கூடிய சந்தேகம் ரைட்டுங்க. பதினோரா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்தது, இப்போ கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆச்சு? பதினாலு பதினஞ்சு வருஷம் ஆச்சு. இன்னமும் ஏன் டைம் கேட்குறீங்க? அப்படி என்ன ஆதாரத்தை நீங்கள் கொடுக்க போகிறீங்க? யோசனை பண்ணி பாருங்களேன். ஏன் ஒரு டென்ஷன்லேயே வச்சுக்கிறீங்க? நீங்கள் ஈஸியாக முடிச்சு இன்றைக்கே தீர்ப்பு சொல்லுங்கன்னா முடிஞ்சுது. அதை இன்னும் இழு இழுன்னு இழுத்து, ஏன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த கேஸ் வரும்போது சைதை துரைசாமி தாக்கல் பண்ண உடனே இல்லை இல்லை ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெற்றது செல்லும்னு அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் உச்சநீதிமன்றம் போகுது. உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு போ போயிட்டு இருக்கும்போது எல்லா ஆவணங்களையும் எழுத்துப்பூர்வமாக தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லி இப்போ சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்பு சைதை துரைசாமி அவரும் அவருக்கு தெரியும், அவருக்கும் வழக்கறிஞர்கள்லாம் வச்சு பக்காவாக வாதாடிட்டார். அவரும் அந்த ஃபுல் டீட்டெயில் கொடுத்துட்டார். இன்றைக்கி ஒரு பெரிய பிரச்சனை ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது. இது எப்படி அவங்க சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. அப்போ பல விஷயங்களில் இன்றைக்கி இவர்கள் கோட்டை விட்டு கொண்டிருக்கிறார்கள். அடுத்து கோட்டையில் நம்ம தான் கொடியை நாட்டணும்னு நினச்சிட்டு பல விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்கும்போது கண்ணுக்கே தெரியாமல் சில விஷயங்களை கோட்டை விடுவாங்களே, அந்த மாதிரி இதில் பாதகமாக அமைந்தால் நீங்கள் மறுபடியும் நல்லா யோசனை பாருங்கள். ஏற்கனவே பழைய பல நடைமுறைகள் இருக்கிறது. இன்றைக்கி உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை தந்தால் இன்றைக்கி வந்து நீங்கள் தேர்தலே நிற்க முடியாது, அது பெரிய பின்னடைவாகும். அப்போ அரசியல் களமே மாறும். இதே மாதிரி தான் வந்து ஜெயலலிதா அம்மா வந்து இங்கேருந்து நமக்கு நல்ல ஞாபகத்தை எனக்கெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்பி பெங்களூர் போகும்போது விடுதலை ஆயிடுவாங்கன்னு தான் பெரும்பாலான மக்கள் நினச்சாங்க. ஜெயலலிதா அம்மா அப்படி தான் நினச்சாங்க. குன்கா வந்த உடனே நீங்கள் குற்றவாளின்னு சொன்ன உடனே தேசிய கொடியை கழட்டுறாங்க, உடனே சிறைக்கு போயிட்டாங்க. இதை அந்த அம்மா எதிர்பார்க்கல. அதனால் எதிர்பார்க்காத பல சம்பவங்கள் நான் நான் நடக்கிறது தான் வாழ்க்கையே. அப்போ இன்றைக்கி கபில் சிபல் அவர்கள் பின்வாங்கிறது பெரிய சந்தேகத்தை எழுப்புற மாதிரி இருக்குது. ஏற்கனவே கரூர் சம்பவம் ஒன்று உங்களுக்கு தெரியும். அதேமாதிரி நம்ம அஜித்குமார் லாக்அப் டெத்து உச்சநீதிமன்றத்தில் சிபிஐ தரப்பில் இருக்குது. கள்ளச்சாராயம் இது வழக்கு சிபிஐ இருக்குது. இப்படி பல வழக்குகள் வந்து உச்சநீதிமன்றத்தில் வரப்போகுது. இன்னும் நிறைய அமைச்சர்கள் மேலான ஊழல் பட்டியெல்லாம் உச்சநீதிமன்றத்துக்கு வரப்போகுது. அப்போ பல வழக்குகளில் இன்றைக்கி வந்து சிக்கி சின்னாபின்னமாகி கொண்டிருக்கிறது திமுக அப்படின்னு சொன்னால் மிக இல்லை. இதை பற்றி உங்கள் விஷயத்தை சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து திருவண்ணாமலையில் வந்து நாங்கள் நாடு போற்றும் நல்லாட்சி கொடுத்து விட்டோம்னு மாநாடு நடத்துகிறாரு சிஎம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து எதுக்குமே அப்ரூவல் இல்லை, பொதுக்கூட்டம் மாநாடு எதுக்குமே தடை. ஆனால் நீங்கள் மட்டும் கோலாகலமாக நடத்துவீங்க, மக்கள் பார்க்கலாம் இருக்காங்களா? வெல்லும் தமிழகம்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நடிகர் நடிகையெல்லாம் வச்சுக்கிட்டு சினிமா நடிகர்கள் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஒரு ஷோ பண்ணி நீங்கள் மக்கள்கிட்ட வந்து தமிழ்நாடு தலை நிமிர்ந்து விட்டதுங்கிறீங்க. தமிழ்நாடு தலை குனிந்த தமிழ்நாடை நீங்கள் தான் வந்து தலை தலை நிமிர வச்சிங்கங்கிறீங்க. எப்படி நிமிர வச்சிங்க நமக்கு உள்ளபடியே புரியல. எதுக்கு நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போய் மோடியை பார்த்தீங்க நமக்கு தெரியல. கேட்டால் மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம்ன்ட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்க்குறீங்க. அருண் நேருடைய பையன் போய் நிர்மலா சீதாராமனை பார்க்குறாங்க. கேட்டால் நிர்மலா சீதாராமனை அருண் நேரு பார்த்தது வந்து தொகுதி வளர்ச்சிக்காகங்கிறாங்க. இத்தனை நாள் விட்டுட்டு இப்போ தான் தொகுதி வளர்ச்சியை பற்றி உங்களுக்கு தெரியுதா? நம்மளெல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னு ஒன்றும் புரியல. நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், இதெல்லாம் நான் பார்த்தா நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளை இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க? கோடிகளில் இவங்கள் கொளித்து கொண்டிருப்பார்கள். நம்ம மட்டும் வந்து காலையில் ப பத்து மணிக்கு வேலைக்கு போயிட்டு ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டு இவங்க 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 போடுற அந்த நாலு பேர் பேசுவாங்கல்ல சாயங்காலம் விவாத மேடை, அதெல்லாம் உட்காந்து பார்த்துட்டு கமெண்ட் போட்டுட்டு நம்ம அடுக்கு இருக்கணும். இவங்க மட்டும் வேலையே செய்யாமல் கோடி கோடியாக கொ கொள்ளை அடிச்சுட்டு வெளிநாட்டெலாம் போய் நிம்மதியாக இருப்பாங்க. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக ஒரு தீர்ப்பை தருவார்கள், நான் உறுதியாக நம்புகிறேன். ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை ஆட்சி மாற்றம் நடந்தால் தான் இவருடைய என்ன தப்பு பண்ணாங்கிறது தெரியும். நான் உறுதியாக நம்புகிறேன். தொடர்ந்து உங்களுடைய இது கருத்துக்களை சொல்லுங்கள். உச்சநீதிமன்றத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கப் போவது என்னங்கிறத நாடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.